அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுக்க வேண்டிய 11 அற்புதமான மந்திரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மந்திரம் அப்படின்னாலே இது சக்தி வாய்ந்த ஒலிகள் தான். அந்த மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். சிறு வயதிலேயே நம்ம குழந்தைங்களுக்கு இந்த முக்கியமான மந்திரங்களை நம்ம கற்றுக் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மந்திரங்கள் நல்ல அதிர்வுகளை உண்டாக்கி அவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் ஆன்மீகத்தையும் அதிகரிக்க உதவும். சின்ன வயதிலேயே அவங்களுக்கு இந்த மந்திரங்களை நம்ம கற்றுக் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு கவனம், மகிழ்ச்சி, ஆன்மீக உணர்வு அதிகரிக்கும். இதனால் அவங்க மனசும் தெளிவாக இருக்கிறதுக்கு இந்த மந்திரங்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவது உள்ள மந்திரம் அப்படிங்கிறது ஓம் நமக் சிவாய. இதோட பொருள் என்ன அப்படின்னா, தீய சக்தியையும் அறியாமையும் அழித்து உயர்ந்த உண்மையாக இருக்கும் சிவபெருமானுக்கு நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை துதிக்கக்கூடிய மந்திரம்தான் இந்த ஓம் நமக் சிவாய. இதை குழந்தைங்களுக்கு முதல்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய மந்திரமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ரெண்டாவது மந்திரம் அப்படிங்கிறது ஓம் கம் கணபதியே நமஹ. இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, தடைகளை நீக்கி எனக்கு ஞானத்தையும் வெற்றியையும் அருளுங்கள் கணபதியே அப்படிங்க விநாயகரை வணங்கக்கூடிய மந்திரம்தான் இந்த ஓம் கம் கணபதியே நமஹ. இது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லக்கூடிய ரெண்டாவது மந்திரம். மூன்றாவது மந்திரம் ஓம் ஹராம் கிரீம் ஸ்ரூம் சஹா சூர்யாய நமஹ. இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கைக்கும் வலிமைக்குமே ஆதாரமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனை வணங்கக்கூடிய மந்திரம்தான் இந்த மந்திரம். ஓம் ஹராம் கரீம் ஹ்ரூம் சஹா சூர்யாய நமஹ. இது நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லக்கூடிய மூன்றாவது மந்திரம். அப்புறம் நான்காவது மந்திரம் அப்படின்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, ஞானம், சக்தி, மகிழ்ச்சி இதை எல்லாத்தையும் தரக்கூடிய தெய்வீக குணங்களை கொண்டக்கூடிய இறைவனுக்கு நான் தலை வணங்குறேன் அப்படிங்கிறது தான். இந்த இறைவன்கிறது இது விஷ்ணுவை வணங்கக்கூடிய மந்திரம் தான் இந்த மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த மந்திரம் நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நான்காவதாக சொல்லி கொடுக்கக்கூடிய மந்திரம். இப்போ ஐந்தாவது உள்ள மந்திரத்தை நம்ம இப்போ சொல்கிறேன். ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாக குருமிக பந்தனான் மிருத்யோர் முகஷிய மாமுர்நாத். இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, மூன்று கண்களை கொண்ட சிவபெருமானே, நமக்கு மரணமில்லா வாழ்க்கையை தந்து மரண பயத்திலிருந்து விடுவிக்க சிவபெருமானை துதிக்கக்கூடிய மகா மிருத்யுஞ்சன மந்திரம் இந்த மந்திரம்தான். ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாகு கமீவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷிய மாமிருதாத். இந்த மந்திரம்தான். இது ஐந்தாவதாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். ஆறாவது மந்திரம் ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி த்யோ யோ ந பிரசோதயா. இதோட விளக்கம் சக்தி, வீரியம், அறிவொளி இதோட பிரதிபலிக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு நன்றி. இதுதான் சூரிய பகவானை வணங்கக்கூடிய காயத்ரி மந்திரம். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி த்யோ யோ ந பிரசோதயா. இது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுக்கக்கூடிய ஆறாவது மந்திரம்தான். இப்போ நாம் ஏழாவது மந்திரம் என்ன அப்படின்னா, சரஸ்வதி நமஸ்துஷ்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. இதோட விளக்கம் என்னன்னா, அறிவுக்கும் ஞானத்திற்கும் அதிபதியான சரஸ்வதி தேவியை வணங்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். குழந்தைகளுக்கு படிப்பை தொடங்குறதுக்கு முன்னே இந்த மந்திரம் கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். சரஸ்வதி தேவியோட அருள் கிடைக்கக்கூடிய மந்திரம் தான் சரஸ்வதி நமஸ்துஷ்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. இது குழந்தைங்களுக்கு ஏழாவதாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய முக்கியமான மந்திரம். அடுத்த மந்திரம் கரக்ரே வசதே லக்ஷ்மி கரமத்யே சரஸ்வதி கரமூலே து கோவிந்தா பிரபாதே கரதர்சனம். இதோட விளக்கம், செல்வத்தை வழங்கும் லக்ஷ்மி தேவியையும் அறிவை வழங்கும் சரஸ்வதி தேவியையும் உலகத்தை காக்கும் விஷ்ணுவையும் நான் வணங்குறேன். இந்த ஸ்லோகத்தை நாம் காலையில் எழுந்த உடனே சொல்லும் பொழுது நமக்கு இந்த மூன்று கடவுளோட அருள் நமக்கு கிடைக்கும். இது குழந்தைங்களுக்கு எட்டாவதாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய முக்கியமான மந்திரம். கரக்ரே வசதே லக்ஷ்மி கரமத்யே சரஸ்வதி கரமூலே து கோவிந்தா பிரபாதே கரதர்சனம். அடுத்த மந்திரம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இதோட விளக்கம், விஷ்ணு மற்றும் கிருஷ்ணரோட பாதத்தில் நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரோட மகா மந்திரம் தான் இந்த மந்திரம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இது ஒன்பதாவது முக்கியமாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய மந்திரம். அடுத்த மந்திரம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இதோட விளக்கம், குருவோட வடிவில் இருக்கும் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்திகளும் நான் மனசார வணங்குறேங்கிறது தான் அதோட அர்த்தம். அந்த மந்திரம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இது குழந்தைங்களுக்கு 10வதாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய முக்கியமான மந்திரம். அடுத்த மந்திரம் யா தேவி சர்வபூதேஷு வித்யாரூபேண சமஸ்திதா நமதஸ்யை நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமஹ. இதோட விளக்கம்னா, அனைத்து உயிர்களிலும் அறிவு வடிவமாக இருக்கக்கூடிய தேவி ஆதிபரா சக்தியை நான் மனசார வணங்குறேங்கிறதான் இதோட விளக்கம். யா தேவி சர்வபூதேஷு வித்யாரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ.
இதுதான் குழந்தைங்களுக்கு 11வது சொல்லக்கூடிய முக்கியமான மந்திரம். இந்த 11 மந்திரங்களுமே குழந்தைகளுக்கு ஆன்மீக அறிவை வளர்க்க உதவும். மேலும் அவங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு இந்த மந்திரங்களை நீங்கள் அடிக்கடி குழந்தைங்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவங்களோட மனமும் அமைதியாக இருக்கும். மனம் மகிழ்ச்சியாக மாறுறதும் உங்களுக்கு நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அவங்கள சுற்றி ஒரு நேர்மையான சக்தியும் நேர்மையான எண்ணங்களும் அவங்களோட மனசும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த மந்திரங்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.